அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான்சாமுவேல் புத்தகத்திலேருந்து நடுதிராவிட மொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஷின், நடுதிராவிட மொழிகளை தெலுங்கு குவி கிளை என்றும் கொலாமி நாயக்கி கிளை என்றும் இரு கூறுபடுத்துவர். நடுதிராவிட மொழிகளை தெலுங்கு குவி கிளை என்றும் கொலாமி நாயக்கி கிளை என்றும் இரு கூறுபடுத்துவர். செகண்ட் பாயிண்ட்டு, தெலுங்கு குவி கிளையில் தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, குவி, பெங்கோ, மண்டா ஆகிய ஏழு மொழிகள் உள்ளன. தெலுங்கு குவி கிளையில் தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, குவி, பெங்கோ, மண்டா ஆகிய ஏழு மொழிகள் உள்ளன. மூணாவது பாயிண்ட்டு, கொலாமி நாயக்கி கிளையில் கொலாமி, நாயக்கி, பர்ஜி, கடப்பா ஒல்லாரி, கடபா சில்லூர் ஆகிய மொழிகள் உள்ளன. கொலாமி நாயக்கி கிளையில் கொலாமி, நாயக்கி, பர்ஜி, கடபா ஒல்லாரி, கடபா சில்லூர் ஆகிய மொழிகள் உள்ளன. நான்காவது பாயிண்ட்டு, வளைஞா ஒலியான லகர ஒலி நாயக்கி தவிர்ந்த ஏனைய மொழிகளில் காணப்படவில்லை. வளைஞா ஒலியான லகர ஒலி நாயக்கி தவிர்ந்த ஏனைய மொழிகளில் காணப்படவில்லை. ஐந்தாவது பாயிண்ட்டு, ஒலியன்கள் இடம்பெயர்ந்து நிற்றலை குயி, குவி, பெங்கோ, மண்டா போன்ற மொழிகளில் அதிகமாக காண முடிகிறது. ஒலியன்கள் இடம்பெயர்ந்து நிற்றலை குயி, குவி, பெங்கோ, மண்டா ஆகிய மொழிகளில் அதிகமாக காண முடிகிறது. ஆறாவது பாயிண்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணிப்பின் கணிப்பின்படி நடுதிராவிட மொழிகளை பேசுவோரின் எண்ணிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணிப்பின்படி நடித்ரா நடுதிராவிட மொழிகளை பேசுவோரின் எண்ணிக்கை தெலுங்கு மொழியில் மூணு புள்ளி ஏழு ஆறு ஏழு கோடி. தெலுங்கு மொழி மூணு புள்ளி ஏழு ஆறு ஏழு கோடி. கோண்டி மொழி பதினஞ்சு லட்சம். கோண்டி மொழி பதினஞ்சு லட்சம். கோண்டா மொழி பதிமூணு ஆயிரம். கோண்டா மொழி பதிமூணு ஆயிரம். பெங்கோ மொழி ஆயிரத்தி முந்நூறு. பெங்கோ மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறு. குயி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி நான்கு லட்சம். குயி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி நான்கு லட்சம். குவி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஒன்பது பு ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம். குவி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம். கொலாமி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை அன் ஐம்பது ஆயிரம். கொலாமி மொழி பேசுவோரின் எண்ணிக்கை ஐம்பது ஆயிரம். நாயக்கி ஆயிரத்தி ஐநூறு. நாயக்கி மொழி ஆயிரத்தி ஐநூறு. பர்ஜி மொழி இருபதாயிரம். பர்ஜி மொழி இருபதாயிரம். கடபா எட்டாயிரம். கடபா மொழி பேசுவோரின் எண்ணிக்கை எட்டாயிரம்.
ஏழாவது பாயிண்ட்டு, தொன்மை சிறப்பிலும் சொல்வளத்திலும் தமிழுக்கு அடுத்த நிலையில் உள்ள மொழி தெலுங்கு. தொன்மை சிறப்பிலும் சொல்வளத்திலும் தமிழுக்கு அடுத்த நிலையில் உள்ள மொழி தெலுங்கு. எட்டாவது பாயிண்ட்டு, தெலுங்கு மொழியை சுந்தர தெலுங்கு என்றவர் பாரதியார். தெலுங்கு மொழியை சுந்தர தெலுங்கு என்றவர் பாரதியார். கலித்தெலுங்கு என்றவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. கலித்தெலுங்கு என்றவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. தெலுங்கு மொழி வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டது என்று கூறுபவர் சீன பயணியான யுவான் சுவாங். தெலுங்கு மொழி வட இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டது என்று கூறுபவர் சீன பயணியான யுவான் சுவாங். பதினாறாவது பாயிண்ட்டு, தெலுங்கு மொழியின் வினையடிகளை பேராசிரியர் மிக விரிவாக ஆராய்ந்தவர் சாரி தெலுங்கு மொழியின் வினையடிகளை மிக விரிவாக ஆராய்ந்தவர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி. தெலுங்கு மொழியின் வினையடிகளை மிக விரிவாக ஆராய்ந்தவர் பேராசிரியர் பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தி. இதில் பேராசிரியர் பிரிண்டிங் மிஸ்டேக் அங்கே வந்துச்சு. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, திணை பால் பாகுபாட்டை பொறுத்த வரையில் தெலுங்கு, குரூக் ஆகிய மொழிகளின் அமைப்பே மிக தொன்மையானது என்று கூறுபவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியன். திணை பால் பாகுபாட்டை பொறுத்தவரையில் தெலுங்கு, குரூக் ஆகிய மொழிகளின் அமைப்பே மிக தொன்மையானது என்று கூறுபவர் டாக்டர் பி எஸ் சுப்பிரமணியன். பதிமூன்றாவது பாயிண்ட்டு, கோண்டுவனம் என்று அழைக்கப்படும் நடு இந்தியாவின் காடுகளில் வாழும் மக்கள் பெரும்பான்மையாக பேசும் மொழி கோண்டி. கோண்டுவனம் என்று அழைக்கப்படும் நடு இந்தியாவின் காடுகளில் வாழும் மக்கள் பெரும்பான்மையாக பேசும் மொழி கோண்டி மொழி. பதினான்காவது பாயிண்ட்டு, தங்களை கோயிதோர் என்று அழைத்து கொள்ளும் மக்கள் கோண்டி மொழி பேசும் மக்கள். தங்களை கோயிதோர் என்று அழைத்து கொள்ளும் மக்கள் கோண்டி மொழி பேசும் மக்கள். பதினைந்தாவது பாயிண்ட்டு, கோண்டி மொழி பேசும் மக்களிடையே பன்னிரண்டு பிரிவுகள் உள்ளதாக கூறுபவர் டாக்டர் கால்டுவெல். கோண்டி மொழி பேசும் மக்களிடையே பன்னிரண்டு பிரிவுகள் உள்ளதாக கூறுபவர் டாக்டர் கால்டுவெல். பதினாறாவது பாயிண்ட்டு, கோண்டி மொழி பேசும் மக்கள் பற்றிய பல செய்திகளை பல செய்திகளை எழுதிய கோண்டி மொழி பேசும் மக்கள் பற்றிய பல செய்திகளை நூல்களாக தந்திருக்காங்க. அந்த பேராசிரியர் யாருன்னா கோலனல் டால்டன் என்பவரின் எத்தான் Ethnology of Bengal, Gazetteer of the Central Provinces Provinces. அதாவது கோண்டி மொழி பேசுகிற மக்கள் பற்றி பல செய்திகளை நூல்களாக எழுதினவங்க யாருன்னா பேராசிரியர் கோலனல் டால்டன் என்பவரின் எத்தனாலஜி ஆஃப் பெங்கால், அது ஒரு புக்கு. ரெண்டாவது book Gazetteer of the Central Provinces ரெண்டாவது புக்.
பதினேழாவது பாயிண்ட்டு, கல்கத்தாவில் உள்ள பிஷப் கல்லூரியின் பேராசிரியர் ஜே சி டயர்பர்க் என்பவர் இம்மொழிக்கு இலக்கணம் எழுதியுள்ளார். கோண்டி மொழிக்கு இலக்கணம் எழுதினவங்க யார் அப்படின்னா கல்கத்தாவில் பிஷப் கல்லூரி பேராசிரியராக இருந்த டேசி ஜெய்பர்க் அப்படிங்கிறவர் தான் கோண்டி மொழிக்கு இலக்கணம் எழுதியிருக்காரு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, கோண்டி மொழி பற்றி விரிவாக ஆராய்ந்தவர்கள் பேராசிரியர் ஆப்ரஹாம் லிண்ட், ஏ என் மிசல். கோண்டி மொழி பற்றி விரிவாக ஆராய்ந்தவர்கள் பேராசிரியர் ஆப்ரஹாம் லிண்ட், ஏ என் மிசல். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கோண்டவனத்தின் பகுதியிலும் ஒரிசாவில் உள்ள சில குன்றுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி குவி அல்லது கோந்த். கோண்டவனத்தின் பகுதிகளிலும் ஒரிசாவில் உள்ள சில குன்றுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி குவி அல்லது கோந்த். இருபதாவது பாயிண்ட்டு, குவி அல்லது கோந்த் மொழி பேசும் மக்களை கோண்டர்கள், கந்தர்கள், கூ என்றெல்லாம் அழைப்பதுண்டு. குவி அல்லது கோந்த் மொழி பேசும் மக்களை கோண்டர்கள், கந்தர்கள், கூ என்றெல்லாம் அழைப்பதுண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, குவி அல்லது கோந்த் மொழிக்கென வரி வடிவமோ எழுத்து வடிவில் அமைந்த இலக்கியங்களோ கிடையாது. குவி அல்லது கோந்த் மொழிக்கென வரி வடிவமோ எழுத்து வடிவில் அமைந்த இலக்கியங்களோ கிடையாது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, குழந்தைகளை திருடி வந்து தெய்வங்களுக்கு பலியிடும் வழக்கத்தை கொண்டிருந்த மக்கள் யாருன்னா குவி அல்லது கோந்த் மொழி பேசும் மக்கள். குழந்தைகளை திருடி வந்து தெய்வங்களுக்கு பலியிடும் வழக்கத்தை கொண்டிருந்த மக்கள் குவி அல்லது கோந்த் மொழி பேசும் மக்கள். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, ஒரிசாவிலும் கோரபுத் மாவட்ட பகுதிகளிலும் பேசப்படும் மொழி குயி. ஒரிசாவிலும் கோரபுத் மாவட்ட பகுதிகளிலும் பேசப்படும் மொழி குயி. இருபத்தி நான்காவது பாயிண்ட்டு, குயி மொழியின் இலக்கணத்தை எழுதியவர் பேராசிரியர் டபிள்யூ டபிள்யூ வின்ஃபீல்டு. குயி மொழியின் இலக்கணத்தை எழுதியவர் பேராசிரியர் டபிள்யூ டபிள்யூ வின்ஃபீல்டு. இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு, குயி மொழிக்கு ஓர் இலக்கண நூல் எழுதியவர் பேராசிரியர் பெரிரா. குயி மொழிக்கு ஓர் இலக்கண நூல் எழுதியவர் பேராசிரியர் பெரிரா. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, ஃபர்ரோ, பட்டாச்சாரியா ஆகிய இரு அறிஞர்களும் இணைந்து குயி மொழி பற்றிய ஆய்வுகள் பல நடத்தி கட்டுரைகள் பல எழுதி வெளியிட்டுள்ளனர். ஃபர்ரோ, பட்டாச்சாரியா ரெண்டு அறிஞர்களும் குயிமொழி பற்றி நிறைய ஆய்வுகள் நடத்தி கட்டுரைகள் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, ஆந்திர பிரதேச எல்லை பகுதிகளில் பேசப்படும் மொழி கோண்டா. ஆந்திர பிரதேச எல்லை பகுதிகளில் பேசப்படும் மொழி கோண்டா.
இருபத்தி எட்டாவது பாயிண்ட்டு, கோண்டா மொழியின் இலக்கண அமைப்பு போன்றவற்றை உஸ்மானிய பல்கலைக்கழக பேராசிரியர் பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் விரிவாக ஆராய்ந்து பல கட்டுரைகள் வெளியிட்டுள்ளார். கோண்டா மொழியின் இலக்கண அமைப்பு போன்றவற்றை உஸ்மானிய பல்கலைக்கழக பேராசிரியர் பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் விரிவாக ஆராய்ந்து பல கட்டுரைகள் வெளியிட்டுள்ளார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, பேராசிரியர் எஸ் பட்டாச்சாரியா என்பவர் கோண்டா மொழியின் இலக்கணத்தையும் பல சொற்களையும் ஆராய்ந்து கோண்டா மொழி என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ளார். பேராசிரியர் எஸ் பட்டாச்சாரியா என்பவர் கோண்டா மொழியின் இலக்கணத்தையும் பல சொற்களையும் ஆராய்ந்து கோண்டா மொழி என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ளார். முப்பதாவது பாயிண்ட்டு, மத்திய பிரதேசத்தில் வழங்கப்படும் மொழி கொலாமி. மத்திய பிரதேசத்தில் வழங்கப்படும் மொழி கொலாமி. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, கொலாமி மொழியின் இலக்கண நூல் ஒன்றினை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியிட்டவர் பேராசிரியர் சேது மாதவராவ். கொலாமி மொழியின் இலக்கண நூல் ஒன்றினை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியிட்டவர் பேராசிரியர் சேது மாதவராவ். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கொலாமி மொழி பற்றி ஆராய்ந்த பேராசிரியர் எமனோ சிறந்த கட்டுரை ஒன்றினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிட்டுள்ளார். கொலாமி மொழி பற்றி ஆராய்ந்த பேராசிரியர் எமனோ சிறந்த கட்டுரை ஒன்றினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிட்டுள்ளார். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, கொலாமி மொழி பற்றி விரிவாக ஆராய்ந்தவர் வில்லியம் பிரைட். கொலாமி மொழி பற்றி விரிவாக ஆராய்ந்தவர் வில்லியம் பிரைட். முப்பத்தி நான்காவது பாயிண்ட்டு, நாயக்கி மொழி மத்திய பிரதேச பகுதிகளிலும் மகாராஷ்டிரத்திலும் பேசப்படுகிறது. நாயக்கி மொழி மத்திய பிரதேச பகுதிகளிலும் மகாராஷ்டிரத்திலும் பேசப்படுகிறது. நாயக்கி மொழியினை ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் பேசி வருவதாக தெரிகின்றது. நாயக்கி மொழியினை ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் பேசி வருவதாக தெரிகின்றது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, பேராசிரியர் பர்ரோவும் பட்டாச்சாரியாவும் இணைந்து நாயக்கி மொழியை விரிவாக ஆராய்ந்துள்ளனர். பேராசிரியர் பர்ராவும் பட்டாச்சாரியாவும் இணைந்து இம்மொழினா நாயக்கி மொழியை விரிவாக ஆராய்ந்துள்ளனர். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, பர்ஜி மொழியும் மத்திய பிரதேச பகுதிகளில் பேசப்படுகிறது. பர்ஜி மொழியும் மத்திய பிரதேச பகுதிகளில் பேசப்படுகின்றது. முப்பத்தி எட்டாவது பாயிண்ட்டு, பேராசிரியர்கள் ஃபர்ரோவும் பட்டாச்சாரியாவும் இதனை தனி மொழி என முதன் முதலில் நிறுவி மேலும் இம்மொழியில் நான்கு விதமான வட்டார வழக்குகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய மொழி பர்ஜி. பேராசிரியர் பர்ரோவும் பட்டாச்சாரியாவும் பார்த்தோன்னா இந்த ரெண்டு மொழியும் தனி மொழி, அதாவது பர்ஜி மொழி வந்து தனிமொழி அப்படின்னு சொல்லி நிறுவி இதில் நான்கு விதமான வட்டார வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டிய மொழி எதுன்னு பார்த்தோன்னா பர்ஜி மொழி. நெக்ஸ்ட்டு கடபா மொழி பார்த்தோன்னா ஒரிசாவிலும் மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகளிலும் பேசப்படும் மொழி கடபா மொழி. கடபா ஒரிசாவின் மத்திய பிரதேசத்தின் சில ஒரிசாவிலும் மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகளிலும் பேசப்படுகின்ற மொழி. கடபா மொழி வந்து கடபா ஒல்லாரி, கடபா சில்லூர் ஆகிய இரண்டையும் ஒரே மொழியாக கருதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடபா அப்படின்னா கடபா ஒல்லாரியும் வரும், கடபா சில்லூரும் வரும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, பேராசிரியர்கள் ஃபர்ரோ பட்டாச்சாரியா ஆகியோர் கடபா ஒல்லாரி, கடபா சில்லூர் ஆகிய தனி கிளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே தனித்தனின்னு சொன்னவங்க ஃபர்ரோவும் பட்டாச்சாரியாவும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கடபா கடபா ஒல்லாரி பற்றி பேராசிரியர்கள் ஃபர்ரோ பட்டாச்சாரியா ஆராய்ந்து தைமா தன்னோட ஆய்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிட்டிருக்காங்க. கடபா ஒல்லாரி பற்றி பேராசிரியர்கள் ஃபர்ரோ பட்டாச்சாரியா ஆராய்ந்து தை தம் ஆய்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிட்டுள்ளனர். கடபா சில்லூர் பற்றி பேராசிரியர் பி ஹெச் கிருஷ்ணமூர்த்தியும் பட்டாச்சாரியாவும் ஆராய்ந்துள்ளனர். கடபா ஒல்லா ஒல்லாரி பற்றி ஃபர்ரோவும் பட்டாச்சாரியாவும் ஆராய்ஞ்சிருக்காங்க. சில்லூர் பற்றி கிருஷ்ணமூர்த்தியும் பட்டாச்சாரியாவும் ஆராய்ந்துள்ளனர். சிலர் கடபா மொழியை தவறாக போயா என்று அழைத்ததுண்டு. சிலர் கடபா மொழியை தவறாக போயா என்று அழைத்ததுண்டு. நாற்பத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு, பெங்கோ மொழியை மிக அண்மையில் பேராசிரியர் பர்ரோவால் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த தனிமொழி என்று நிறுவப்பட்டது. பெங்கோ மொழி வந்து தனிமொழி அப்படின்னு சொல்லி நிறுவனது யாருன்னா பேராசிரியர் ஃபர்ரோ. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, மண்டா மொழி பற்றிய எந்த ஆராய்ச்சியும் இதுவரை வெளிவந்ததாக தெரியவில்லை. மண்டா மொழி பற்றிய எந்த ஆராய்ச்சியும் இதுவரை வெளிவந்ததாக தெரியவில்லை. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, பேரா பேராசிரியர்கள் ஃபர்ரோவும் பட்டாச்சாரியாவும் மண்டா மொழி பற்றி பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிகிறது. இது வரைக்கும் யாரோட கருத்தும் வெளிவரல, ஆனால் இவங்க ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருன்னா ஃபர்ரோவும் பட்டாச்சாரியாவும். இன்றைக்கி நாம் நடுதிராவிட மொழிகள் பற்றி நாற்பத்தி ஏழு கொஷின் பார்த்தோம். நாளைக்கு வர வீடியோவில் வட திராவிட மொழிகள் பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி நிறையா வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கற்போம் வாருங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஜான் சாமுவேல் புக் புத்தகத்தோட மீதி பாடங்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறோம். கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.